வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ABCD தான் 26 எழுத்தும் எனக்கு கீ செயினாக பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு எழுத்தாக போட்டுட்ருக்கோம். இது வந்து ஆர் போட்டு வச்சுருக்கோம். இப்படி ரெண்டு பீஸ் போட்டு ஜாயின் பண்ணி தான் நம்ம கீ செயின் பண்ண போகிறோம். இப்போ நான் கொஞ்சம் எழுத்து பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லா எழுத்தும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் டைம் பத்தாது, நான் உங்களுக்கு அனுப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய எழுத்து பண்ணி எடுத்துட்டேன். இது பிறகு ஆர் ரெண்டு பீஸ் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பீஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போட்டு போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். இது ஆர். அதுக்கு பிறகு இது வந்து பாருங்கள் என், இது என் போட்டிருக்கோம். இதையுமே இன்னும் ஜாயின் பண்ணலை. ஜாயின் பண்ணுறதை நான் பண்ணதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து எல், எல் போட்டு வச்சுருக்கோம். இப்படி போட்டு வச்சுட்டு இனி இதை ஜாயின் பண்ணணும். நம்ம ஜாயின் பண்ண எழுத்தெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சில எழுத்து போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஏ போட்டாச்சு, இது பி போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது சி, டி, இ, எஃப், அதுக்கு பிறகு ஜி, ஹெச், பாருங்கள் ஐ, ஜே, கே. இவ்வளோ தான் நான் போட்டு முடிச்சிருக்கேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டது ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இனி அடுத்தது KL join பண்ணணும். இந்த ஜாயின் பண்ணுறதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இதை நம்ம ஜாயின் பண்ணது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இது எப்படி போட்டிருக்கோம்னு பாருங்கள். 4 மணி பூவில் தான் போட்டிருக்கோம். 4 பாசி வச்சு இந்த சைட்லேருந்தே ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல ஒரு 4 பாசி போட்டுக்கிடணும். அந்த 4வது பாசியில் இன்னொரு சைடில் உள்ள டொயினை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு சைடு 2 பாசியும் ஒரு சைடு ஒரு பாசியும் போடணும். அப்படியே போட்டுகிட்டே வரணும். ஏழாவது பூவில் பாருங்கள், 7 பூ போட்டிருக்கோம். ஏழாவது பூவில் ஒரே சைடே 3 பாசியும் போட்டு இப்படி திருப்பியிருக்கேன். திருப்பிட்டு அதுக்கு பிறகு 4 பூ போட்டிருக்கோம். 4 பூ போட்டுட்டு அதுக்கு பிறகு இதில் லாஸ்ட்டு பூ போடும்போது ஒரே பக்கமாக 3 பாசியும் போட்டு இதில் மேல் பக்கத்துலேயும் ஒரு பூ போட்டிருக்கோம். அவ்வளோதான், ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், இதே போல் 2 பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இனி ஜாயின் பண்ணுறதை நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இது 2 பீஸையும் கரெக்டாக இப்படி சேர்த்து எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ இதில் நான் சிவப்பு கலர் பாசி வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்படி இந்த பக்கத்தில் இந்த பாசியில் ட்ொயினாக கொடுத்து எடுத்திருக்கோம். இப்போ ஒரு சிவப்பு பாசி போட்டுடலாம். பாசி போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் இப்படி கொடுத்து எடுத்துகிட்டு இன்னொரு பாசி போட்டுடலாம். பாசி போட்டுட்டு நாட் போட்டுடணும். இதில் ஒரு சைடு தான் ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு சைடும் ஊசி கோர்த்து வச்சுட்டு ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் இதுக்கு முன்னெல்லாம் வீடியோவில் நம்ம அப்படி தான் போட்டிருக்கோம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால தான் அந்த பிளானையும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி பார்த்து பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணிடலாம்.
பாருங்கள், நமக்கு இதுலேயும் ஒரு பூ கிடச்சிக்கிட்டு இப்போ இந்த இதில் தான் நாட் போட்டிருக்கோம். இப்போ ஊசி இருக்கக்கூடிய ட்ரொயினை இந்த பாசியில் இப்படி கொடுத்து இந்த பக்கமாக எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த பக்கமாக இழுத்து எடுத்துக்கிடு. பாருங்கள், இப்படி நாட் போட்டுட்டு நம்ம இந்த பக்கத்தில் இப்படி லேசாக இழுத்து எடுத்துக்கலாம். அப்போ அந்த நாட்டு உள்ளே போயிடும். இப்போ இந்த ஊசி எடுத்து இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். இந்த பாசியில் கொடுத்து எடுத்துட்டு மறுபடியும் ஒரு சிவப்பு பாசி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு சிவப்பு பாசி போட்டிருக்கோம். இனி இந்த பக்கத்தில் இந்த பாசியில் கொடுத்து இப்படி இந்த பக்கமாக ரவுண்டில் கொடுத்து எடுக்கலை, வெளி பக்கமாக கொடுத்து எடுக்கிறோம். ஏன்னா இது இப்படி பண்ணுனா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இப்படி கொடுத்து எடுத்தாச்சு. இனி அடுத்ததும் ஒரு சிவப்பு பாசி எடுத்துகிட்டு இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்படி உடைய உடைய தான் வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்ததும் ஒரு பாசி எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பக்கத்தில், நமக்கு இந்த பக்கத்தில் தான் ட்ரொயின் இருக்குது. பாசி எடுத்துகிட்டு இந்த பக்கத்தில் இப்படி இங்கேருந்து அந்த பக்கமாக கொடுக்கணும். பாருங்கள், இதே போல் நம்ம இந்த பக்கமும் இப்படி போட்டுகிட்டே வந்துட்டு இந்த பக்கமும் சுற்றி இங்கே வரையும் கொண்டுட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன். பாருங்கள், கடைசி பூ போட போகிறோம். இப்போ இந்த பாசியில் இப்படி கொடுத்து எடுத்துக்கிடணும். இப்போ இந்த டொயினை நல்லா இழுத்து டைட் பண்ணிக்கிடணும். பாருங்கள், நம்ம இப்போ ஆரம்பித்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். நல்லா டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு கொண்டு போக போகிறோம். ஏன்னா ஒரு சைடு தான் நமக்கு இப்போ இதில் ஜாயிண்ட் ஆகிருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த சைடு ஜாயிண்ட் ஆகிருக்கு, ட்ரெயின் இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஜாயிண்ட் ஆகிருக்கு. அதே போல் இந்த சைடு ஜாயிண்ட் ஆகலை. அதனால் அதை பார்த்துக்கிடணும். நீங்கள் மறுபடியும் இந்த பக்கத்தோடையே ஜாயின் பண்ண பக்கத்தோடையே கொண்டு போயிடக்கூடாது. இந்த பக்கத்துலேருந்து இப்படி கொடுக்கணும். நமக்கு இப்போ இது ரெண்டு பாசியும் ஜாயிண்ட் ஆகலை. அதனால் இதை இப்படி கொடுத்து எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு இந்த சிவப்பு பாசியில் கொடுத்து எடுக்கணும். இப்போ அந்த பக்கத்தில் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கும். நம்ம ஏன்னா மாறி மாறி தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த பக்கத்தில் இப்போ ஜாயிண்ட் ஆகலை, இந்த பக்கத்தில் ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த பக்கத்தில் ஜாயிண்ட் ஆகிருக்கும், ட்ரெயின் இருக்குது பாருங்கள். அதனால் இதே போல் நீங்களும் பண்ணி எடுங்க, அழகாக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம், ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இப்போ இந்த பக்கத்தில் எப்படி கொடுக்கணும், இந்த சிவப்பு பாசியில் இந்த பக்கமாக கொடுத்து எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்படி கொடுக்கணும். இப்போ இந்த பக்கத்தில் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கும். எங்கே எங்கே ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கோ அதில் கரெக்டாக கொடுத்து எடுத்துக்கிடணும். நம்ம இதை வச்சுட்டு போயிட்டு அடுத்தது கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம பண்ணுனா கூட எந்த இடத்துல நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இதில் நம்ம எந்த பக்கத்தில் எப்படி எந்த பக்கமாக கொண்டு போகணும் அப்படின்ட்டு இதை ஜாயிண்ட் ஆகாமல் இருக்க இடத்த பார்த்துக்கிடுங்க. அப்புறம் நம்ம ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம்.
இதே போல் ஜாயின் பண்ணி நம்ம இன்னொரு ரவுண்டு இதே போல் இப்படி உள் பக்கமாக கொண்டு வந்து மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்து இதில் கொண்டு வந்து இந்த டொயிட்டு கூட சேர்த்து நாட் போட்டு முடிச்சிட போகிறோம். பாருங்கள், இப்போவும் நல்லா போட்டு முடிச்சாச்சு. இந்த பக்கத்தில் கொண்டு வந்து நல்லா டைட் பண்ணிக்கிடுங்க. இழுத்துட்டா அழகாக நல்லா டைட் ஆயிரும். அதுக்கு பிறகு இப்போ லாஸ்ட்டு பூ போட போகிறோம். இதையும் போட்டு இதில் கொண்டு வந்து நாட் போட்டுற போகிறேன். பாருங்கள், இதில் எடுத்துகிட்டு வந்து இப்போ இதில் நாட் போட்டுடலாம். ரெண்டு பக்கத்துலேயும் டொயின் இருக்குது. இதில் நாட் போட்டு முடிச்சிடலாம். அழகான எல் ரெடி ஆயாச்சு. பாருங்கள், இதில் நாட் போட்டுட்டோம். இப்போ இந்த பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு அது பிரியாமல் இருக்கிறதுக்காக லேசாக இப்படி பற்றி வச்சு வாட்டி விட்ருங்க. அப்போ நமக்கு அது பிரியவே செய்யாது. அதில் வந்து நல்லா இளகி இப்படி பிடிச்சிக்கிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு கடையிலலாம் அந்த கீ செயின் கிடைக்காது இப்படி லெட்டரில். அதனால் நீங்கள் பக்கத்தில் யாராவது கேட்டாலும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். நான் இதே போல் தான் பக்கத்தில் யார் கேட்டாலும் செய்து கொடுப்பேன் எழுத்து. இப்போ அதே போல் தான் எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வெளி இடத்துல இருந்து எனக்கு ஆர்டர் தந்திருக்காங்க. அதை வாங்கி நான் செய்துட்ருக்கேன். அப்போ நமக்கு இது மூலமாக கொஞ்சம் வருமானம் வரும். அதனால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செய்ததை வாங்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சேல்ஸ் பண்ணலாம். இதே மாதிரி செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னும் 2-3 எழுத்து செய்ய வேண்டியிருக்கு. நான் அடுத்த வீடியோவில் மீதி எழுத்துக்கள் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.